வணக்கம். பன்னிரண்டாம் வேதியியல் பாடத்தில் அணுக்கள், மூலக்கூறுகள், சேர்மங்கள் மற்றும் அவற்றின் பண்புகள் பற்றியும் வேதி பிணைப்புகள் பற்றியும் கற்றுக்கொள்வீர்கள். உதாரணத்திற்கு அணுக்கள் எவ்வாறு இணைந்து மூலக்கூறுகளை உருவாக்குகின்றன, அந்த மூலக்கூறுகள் என்னென்ன பண்புகளை கொண்டுள்ளன, மேலும் அந்த பண்புகள் எவ்வாறு வேதி வினைகளில் தாக்கம் செலுத்துகின்றன என்பதை பற்றி எல்லாம் படிப்பீர்கள். மேலும் வேதியியல் பாடத்தில் கரிம வேதியியல், கனிம வேதியியல் மற்றும் இயற்பியல் வேதியியல் என மூன்று முக்கிய பிரிவுகள் உள்ளன. கரிம வேதியியலில் க கரிம சேர்மங்களைப் பற்றியும், கனிம வேதியியலில் கனிம சேர்மங்களைப் பற்றியும், இயற்பியல் இயற்பியல் வேதியியலில் வேதி வினைகளின் கோட்பாடுகள் மற்றும் இயற்பியல் பண்புகள் பற்றியும் கற்பிக்கிறது. எடுத்துக்காட்டாக நீங்கள் கரிம வேதியியலில் ஆல்கேன்கள், ஆல்கீன்கள், ஆல்கைன்கள் போன்ற ஹைட்ரோகார்பன்கள் பற்றியும், ஆல்கஹால், ஈதர், ஆல்டிஹை ஆல்டிஹைடு, கீட்டோன் போன்ற செயல்பாடு குழுக்களைப் பற்றியும் கற்றுக் கொள்வீர்கள். கனிம வேதியியலில் உலோகங்கள், உலோகக் கலவைகள், அலோ அலோகங்கள் போன்றவற்றையும் பற்றியும் அவற்றின் பண்பு பண்புகள் பற்றியும் பண்புகள் மற்றும் பயன்கள் பற்றியும் கற்றுக்கொள்வீர்கள். கனிம வேதியியலில் உலோகங்கள், உலோகக் கலவைகள், அலோகங்கள் போன்றவற்றையும் அவற்றின் பண்புகள் மற்றும் பயன்கள் பற்றியும் கற்றுக்கொள்வீர்கள். இயற்பியல் வேதியியலில் வேதி வினைகளின் வேகங்கள், சமநிலை, வெப்ப வேதியியல் போன்றவற்றையும் கற்றுக் கொள்வீர்கள். In short, plus two chemistry covers atoms, molecules, compounds, their proper properties and chemical bonds. You will study how atoms combine to form molecules and the properties of these molecules, as well as how these properties influence chemical reaction. The subject is divided into organic, inorganic and physical chemistry. Organic chemistry focuses on organic compound, inorganic chemistry on inorganic compounds, and physical chemistry on the principles of chemical uh, reactions and physical properties. For example, inorganic chemistry, you will learn about hydrocarbons like uh, Alkanes, alkenes and alkynes, as well as functional group like alcohols, ethers, aldehydes and ketones. Inorganic chemistry, you will learn about metals, alloys and non-metals, their properties and uses. And in physical chemistry, you will learn about reaction rates, equilibrium and thermochemistry. Thank you.